உன்னோட கையில இருந்த மோதிரம் எங்க, உடனே போய் வாங்கு, உனக்கு அம்மா கொடுத்த ட்ரெஸ் எல்லாம் நீ எதுக்கு மத்தவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கான்னு raveena அவங்களுடைய குடும்பத்திலிருந்து உள்ள போனவங்க இப்ப பயங்கரமா திட்டி விட்டுருக்காங்க. நடந்தது என்னங்கிறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். raveena அவங்களுடைய அம்மா என்னதான் பேட்டியில ரவீனாவும் மணி அவங்களும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு பேசியிருந்தாலும் அவங்களுக்கு கோவம் இருக்கும் போல. அவங்க வீட்டுல இருந்து வந்திருந்தவங்க, நீ பண்றதெல்லாம் சரியில்லை raveena, நீ எதுக்காக வந்த, நான் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்தேன், ஆனா நீ இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க, யாருக்காக விளையாடிட்டு இருக்க, அடுத்தவங்களுக்காக விளையாடதான் நீ வீட்டுக்குள்ள வந்தையா, இதெல்லாம் உனக்கு தேவையா, அம்மா ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னு அவர் என்னமோ எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு இருக்காரு, அதுதான் நடந்துச்சா, நீ பண்றது எதுவுமே சரியில்லை, உன் மோதிரம் எங்க, முதல்ல உன்னோட மோதிரத்தை போய் இப்பவே நீ வாங்கிட்டு வா, உன்னை பார்த்ததுமே ஒரு அறை விடணும்னு சொல்லிதான் நான் வந்தேன்னு பயங்கரமான கோபத்தோட அவங்க திட்டுனாங்க. அது மட்டும் இல்லாம raveena ரொம்பவே ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. மணி அவரும் ஒதுங்கி போய், இல்ல என்னால ஏதோ அவங்க வீட்டுல பிரச்சனை போல அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஓரமா ஒதுங்கி போய் இருக்காரு. வீட்டுக்குள்ள நடக்கிற எல்லா விஷயங்களும் 24 மணி நேரமும் நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுதா, நீ என்னென்ன வேலை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு எல்லாம் கூட கேட்டாங்க. அதுவும் நைட்டு தூங்காம உனக்கு அவ்வளவு பேச்சு என்ன, அவ்வளவு தூரம் டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் நீ தூங்கணுமா, என்னைக்காச்சும் நீ நேரமே தூங்கி இருக்கியா அப்படின்னு எல்லாம் பயங்கரமான திட்டு, நிறைய விஷயங்களை வந்து அட்வைஸ் பண்ணி சொல்லிட்டே இருந்தாங்க. உனக்கு நாங்க எடுத்து சொல்லணும்னு அவசியம் இல்ல, நீ எல்லாருக்குமே எடுத்து சொல்லுவ, ஆனா நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க, எல்லா விஷயங்களையும் மறந்துட்டு நீ என்ன பண்ணிட்டு இருக்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு நீ வந்திருக்கான்னு உனக்கே தெரியும், ஆனா இதெல்லாம் உனக்கு தேவையா, இந்த இடம் யாருக்குமே கிடைக்காம இருக்கு, இவ்வளவு தூரம் கிடைச்ச இடத்த நீ இப்படி பயன்படுத்திட்டு இருக்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு raveena, நீ பண்றது எதுவுமே சரியில்லை, நல்லா விளையாடிட்டு இருந்த, ஆனா ஒரு சில நாள்ல உன்னோட விளையாட்டே மாறிடுச்சு, நீ முழுக்க முழுக்க மணின்னு சொல்லி அவருக்காகவே விளையாட ஆரம்பிச்சுட்ட, அவருக்காக நீ ஏன் பாக்குற, அவருக்கு ஸ்டார் வாங்கி கொடுக்கணும்னு நீ ஏன் நினைக்கிற, நிக்சன் கூட அன்னைக்கு நல்லா டான்ஸ் ஆடினாரு, அதை விட்டுட்டு நீ ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு பயங்கர கோபத்தோட நிறைய விஷயங்களை சொல்லிட்டாங்க. ஆனா வெளியில இருந்து பார்க்கும்போது அவங்களுடைய அம்மா நிறைய பேட்டி கொடுக்கும் போதெல்லாம் raveena அவங்களுக்கும் மணி அவருக்கும் சப்போர்ட் பண்ற மாதிரி தான் பேசினாங்க. ஆனா அவங்களுக்கே இந்த விஷயங்கள் எல்லாம் பிடிக்காம தான் இருந்திருக்கு. வீட்டுக்குள்ள நடந்த விஷயங்கள் நிறையவே பார்த்துட்டு இல்ல இதெல்லாம் ரொம்ப தப்புன்னு அவங்க யோசிச்சிருக்காங்க. அதனாலதான் இப்ப raveena அவங்களுடைய அம்மா முதல்ல வராம இவங்க வந்து raveena அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிருக்காங்க போல. கண்டிப்பா இன்னும் ஒரு சில நாள்ல raveena அவங்களுடைய அம்மா வரலாம், இன்னும் இதுல வந்துட்டு ஏதாவது விஷயங்கள் நடக்கலாம். ஆனா இந்த விஷயம் எல்லாருக்குமே ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. பிக் பாஸே நீங்க வந்து வெளியில நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உள்ள சொல்றீங்க, வெளியே போங்கன்னு சொல்ற அளவுக்கு ரொம்ப கோவப்பட்டு எல்லா விஷயங்களையும் அவங்க சொல்லிட்டாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க.